Hi guys, welcome back to my Kombai Studio Jingles. Advance தாய் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. இது ஒரு வீடியோ தான். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஷார்ட்ஸை தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். பட் இப்போ வந்து நான் வந்து ஒரு வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆசைப்பட்றேன். ஸோ இது ஒரு சின்ன டாபிக் தான். இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது பேசி தான் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை வெல்லும், இப்படி வந்து நிறைய கலைஞர் டிவியில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்லாம் வருது. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்கள் நிறைய பேசுகிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே சில பேர் என்ன தெரியுமா, ஜென்ஸ் மேலேயே இவன் தான் குற்றவாளியோ அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷனை தான் இன்னி வரையுமே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. So it is not fair. ஏன்னா ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கணவன் மனைவி இருவருக்கு மட்டுமே தெரியுமே ஒழிய அனைவருக்குமே தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. பட் ஒரு சூழ்நிலைக்கு தாண்டி வரும்பொழுது இதை வந்து அவங்க வந்துடுறாங்க. வந்து வந்து ஒரு நாலு பேர் இருக்க பப்ளிக்கில் பேசுகிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலுமே ஆண்கள் மீது தான் பிரச்சனை என்பது ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். எப்படி நீங்கள் வந்து ஒரு ஆண்கள் மீது தான் பிரச்சனை, அவர்கள் வந்து குடிக்கிறாங்க, அந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, சாப்பிடுகிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக க்ரியேட் பண்ணுறீங்க. தண்ணி அடிக்கிறார்கள் என்று அதை சொல்லக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு நிறைய க்ரியேட் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து ஒரு மைனஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதை வச்சே வந்து ஒருத்தன் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய தான் வருது. அவர் வந்து தண்ணி சாப்பிட்றாரு, அவருக்கு ஒன்றுமே புரியல, அதனால் வந்து அவர் இந்த மாதிரி பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணுறாரு. ஸோ இப்படி தான் வந்து எல்லாமே வந்து பிரதிபிம்பமாக பிரதிபலிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அது கிடையாது. ஒரு கணவன் வந்து இஷ்டப்படாமல் ஒரு ஒரு மனைவியிடம் தன்னுடைய ரகசியங்களோ அல்லது முக்கியமான விஷயங்களையோ பேச மாட்டாங்க. அதே மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலுமே இரண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு இருந்தால் மட்டுமே அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதை வந்து சீரழிஞ்சு போயிடுன்றது உண்மை. ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, because நிறைய வந்து இதுதான் வருது. கணவன் வந்து குடிகாரன், அதனால் வந்து அவன் சரியில்லை. ஏங்க எத்தனை இடத்துல வந்து பொம்பளைங்க பெரிய பெரிய ஹை கிளாஸ் இடத்துலலாம் வந்து குடும்பத்தில் இன்றைக்கி வந்து பொம்பளைங்க வந்து தர சரக்கு அடிக்கிறது இல்லையா? வெளியே தெரியுது இல்லை, அவ்வளோதான். ஜென்ஸ் வந்து சாப்பிட்றாங்க, வெளியே எங்கன்னா போய் ப படுத்துடுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இது வந்து ப பிரபலியமாக தெரியுது. ஏன் எந்த ஜ எந்த லேடிஸுமே வந்து சாப்பிட்றதே கிடையாதா? நான் நிறைய பார்த்துருக்கேன், என்னோடய லைஃப்பில் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே அவங்க நியாயம், ஜென்ஸு தான் வந்து குத்தவாளி அப்படின்ற அந்த ஒரு சத்தியமாக அந்த ஒரு இமேஜை வந்து நீங்கள் வந்து மாற்றி அமைங்க. நான் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அந்த டாபிக்குள்ளே வரும்பொழுது லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்களே, இதை வந்து கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இரண்டு பக்கமே தீர்வு என்ன அப்படின்றத நீங்கள் வந்து அழகாக செட்டேட் பண்ணி அந்த குடும்பத்துக்கு நல்ல நல்ல வழி பண்ணுறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்தில் எந்த ஒரு லேடிஸுமே தண்ணி அடிக்கலை அப்படின்னு உங்களால் சொல்ல உத்தரவாதம் உங்களால் முடியுமா? இல்லை அப்படின்ட்டு நிறைய பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு சுற்றுறாங்க, பணத்துக்காக என்ன வேணால் செய்கிறாங்க, எல்லாமே உண்டு.
இது வந்து சாரி டு சே, இது வந்து it's not fair. ஜென்ஸுக்கு மேலே மட்டுமே குறி வச்சு அவங்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. இனிமேலாவது ரெண்டு பக்கமும் ஒரு தீர்வை அமைச்சு அந்த தீர்வில் என்ன பிரச்சனை இருக்குது, யார் யார் மேலே தப்பு இருக்குன்றதை தீர விசாரித்து நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் இன்க்ளூடிங் என்னுடைய சொந்தம் பந்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்றத விட்டு உண்மை வெல்லும் இந்த டாப்பிக்கெல்லாம் வச்சு நிறைய கான்செப்ட் பண்ணுறீங்க. பட் அதை வச்சு அப்படியே அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க. லேடிஸை வந்து கவர் பண்ணுறீங்க ஓகே, பட் அதே சமயத்தில் வந்து ஜென்ஸுக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குதுன்ற தீர்மானமாக விசாரிக்காமல் எதுக்காக இந்த முடிவெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலுமே ஜென்ஸு மேலேயே தப்பு சொல்கிறது. சத்தியமாக சொல்கிறேன், I'm extremely sorry to say that. எல்லாமே வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறவன் எவ்வளோ தன்னுடைய சுயந சுயன சுயநலம் இல்லாத சுயநலமற்ற சுயநலமற்ற அந்த ஒரு குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுங்க தயவுசெய்து. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசலாம் பேசலாம்னு சொல்லிட்டு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சில சமயங்களில் வந்து ஆண்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. கண்டிப்பாக இந்த வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து எல்லா அன்பர்களுமே சரி, எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே சரி, எல்லா கைஸுமே சரி, எல்லா வந்து குடும்ப தலைவிகளும் சரி, அல்லது எல்லா குடும்ப தலைவர்களும் சரி, எல்லாம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கோம்பை ஸ்டுடியோ ஜிங்கிள்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு யூடியூப் சேனலில் வந்து நான் வந்து பேசுகிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோம்பை சிவா. என்னுடைய டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போயுமே ஒருத்தர் ஒரு சைட்லேயே வந்து சேம் சைடில் கோல் அடிக்காதீங்க. நல்லா ஆராய்ஞ்சு பாருங்கள். ஆண்கள்கிட்ட வந்து மனசாட்சி இல்லையா? மனசாட்சி அடகு வைத்து விட்டு ஆண்கள் வந்து குடித்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் பொய். அவர்களும் தன் குடும்பத்திற்காக உழைக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பக்கமும் ஆராய வேணும். தீர தீர ஆராய்ஞ்சிட்டு தான் ஒரு முடிவு வரணும். இது நான் வந்து ரொம்ப நாளாக நானும் பார்த்துட்டு வரேன். சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை வெல்லும், இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வரேன் கலைஞர் டிவியில். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிங்க. எப்போவுமே சொல்கிறேன், நான் வந்து பிக் பாஸ் கூட நிறைய வந்து நான் வந்து இது எடுத்து வச்சுருக்கேன், தப்பு ரைட்டோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கூறாக யோசித்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் சைடு மட்டுமே தப்பு கிடையாது, லேடிஸ் சைடில் எத்தனையும் தப்பு. ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க, எனக்கு வந்து அவங்க கூட வாழவே விருப்பம் இல்லை, அவர் என்னை டார்ச்சர் பண்ணுறாரு. ஏங்க, ஒரு குடும்பத்தில் வந்து ஆண் பெண் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. அதை தாண்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் உணர்ச்சி கட்டுப்பட்டு எல்லாமே பண்ணுறாரு, துரோகம் பண்ணுறாரு, இம்சை பண்ணுறாரு அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் நான் கேட்குறேன் பொதுவாக, மற்ற வந்து உங்கள் குடும்பத்தில் இல்லாமல் மற்ற எந்த குடும்பத்தில் பொதுவான விஷயங்களை நான் பேசுகிறேன். அவங்களாம் வந்து ஆசை இருக்காதா? பெண்களுக்கு ஆசை இருக்காதா? ஆண்களுக்கு ஆசை இருக்காதா? எப்படிங்க சொல்கிறீங்க? ஆண்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று நீங்கள் வந்து நிரூபிப்பது சத்தியமாக எனக்கு வந்து இது ஒப்பு ஒற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அனைத்து அன்பர்களுமே இது வந்து நீங்கள் வந்து லைக் கொடுங்க, அப்போ தான் வந்து உண்மையாக தெரியும் எல்லாருக்குமே. லைக் கொடுங்க, லைக் கொடுத்தீங்கனாலே தெரியும். ஒரு ஐம்பது நூறு லைக் வந்துச்சுனாலே கண்டிப்பாக சொல்கிறதுல உண்மை இருக்குது அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகும், பார்ட் டூவாக கண்டினியூ ஆகும் சொல்லிவிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து தீர்மானமாக நீங்கள் இனிமேல் பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்றாக இருக்கும் என நான் நம்புகிறேன், உண்மையாக இருக்கும் என நான் நம்புகிறேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களே நன்றி. நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை வந்து மறுபடியும் மறுபடியும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ஒருத்தன் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஆண் ஆண்மகன் வந்து ஒரு குடும்பத்தில் கட்டுப்பட்டு உட்காந்துருக்க முடியும்? எல்லா பெண்களை வந்து தூக்கி வச்சே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஆண்கள்லாம் தப்பா? ஆண்கள் அனைவருமே தப்பா? என்னங்க நியாயம்? ரெண்டு பக்கம் நியாயம் பேசுங்க, அதான் நல்லது. Thank you guys, thank you Thiru Lakshmi Ramakrishnan அவர்களே, திருமதி சாரி திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களே. இனிமேல் பட்டு வரக்கூடிய உங்களுடைய எபிசோடுகள் நன்றாக ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.